வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டிஎம்கே கவர்மெண்ட்டு சரிங்களா, அவங்க தான் இப்போ முதலமைச்சராக இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. மக்கள் நல்லது பண்ணுவாங்களா நம்ம நினச்சி கேட்டோம்னா சத்தியமாக ஒன்றுமே நல்லது பண்ணுற மாதிரி எதுவும் தெரியலை. அதுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். போக்குவரத்து துறையை நான் எடுக்கிறேன். போக்குவரத்து துறையில் வந்து எல்லாத்துக்கும் வந்து எப்படி சொல்கிறதுனா, வேலை பார்க்குற தொழிலாளர்களாக இருக்கட்டும், இல்லை ஓடுற பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு குறைய வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் நிறையன்றது சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. இப்போ இது நேற்று வந்த நியூஸ், இது மதுரையில் வந்து நேற்று வந்த நியூஸ். என்ன நியூஸ்னால் ப்ரேக் டவுன். எதுக்காக ப்ரேக் டவுன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு டீசலுக்கு காசு இல்லையா, டீசல் கிடைக்காமல் அரசு பஸ்ஸுகள் அரசு பஸ்ஸுகளின் இயக்கம், நிலுவைத் தொகையை நிலுவைத் தொகை வழங்க மறுக்கும் ஐஓசி, சரிங்களா. இது நேற்று வந்த தினமலரோட நியூஸ் பேப்பர். அதாவது பஸ்ஸு வரிசையாக நிற்கிது, எந்த பஸ்ஸுக்கும் வந்து டீசல் நிரப்புறதுக்கு அங்கே வழி இல்லை, சரிங்களா. இதுக்கு கொடுக்கறதுக்கு கையில் காசும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வராங்க, சரிங்களா. ஆனால் இன்னைக்கு சென்னையில் வந்து ஐபிஎல் மேட்ச்சு தொடங்குது. இன்னைக்கு தான் முதல் நாள் சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஐபிஎல் மேட்ச்சு தொடங்குது. ஆனால் அந்த ஐபிஎல் மேட்ச் பார்க்க வர பயணிகள் வந்து எந்த ஒரு இது ஆயிடக்கூடாது, அதாவது சிரமத்துக்குள்ள ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எந்த ஸ்பாட்லேருந்து, இப்போ கோயம்பேடாக இருந்தால் கோயம்பேடு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்களா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அங்கேருந்து வர்றதுக்காகவும் சரி, கிண்டிலேருந்து வர்றதுனால எங்கேருந்து வந்தாலும் சரி, அந்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு, அதாவது சேப்பாக்கத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக டிக்கெட், அதாவது ஸ்டேடியத்தோட டிக்கெட் வச்சுருந்தா பஸ்ஸு ஃப்ரீயாக, அதாவது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியும் மேட்ச் முடிஞ்சு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமும் இந்த பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக இயங்கும். அதாவது மேட்ச் நடக்கும்போது இயங்கத்தான் செய்யும், ஃப்ரீயாக தான் இயங்கும். அதுக்கெல்லாம் யார் காசு கொடுப்பா? இதே கவர்மெண்ட்டை பார்த்தா கேட்குறேன், மக்கள் பயணிக்கிறதுக்கு பஸ்ஸுக்கு வழி இல்லாமல் ரோட்டில் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து இருபது வண்டி வந்து இயக்க முடியாமல் டீசல் இல்லாமல் இந்த வண்டி ரோட்டில் நிற்கிது. உங்களுக்கு மேட்ச் பார்க்க போகிறவனுக்கு எந்த ஒரு சௌகரியமும் எல்லா சௌகரியம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக நீங்கள் பஸ்ஸு கொடுக்குறீங்க. இது கேவலமான விஷயம், ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். அன்றாட தேவைக்காக மக்கள் பயணிக்கிறதுக்கு ப பஸ்ஸு வழி இல்லை. ஆனால் கூத்தாடுறதுக்கும் அடுத்தவன் அவன் அடுத்தவன் அதாவது கேளிக்கைக்கு வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுறீங்க, அதாவது மக்களை திசை திருப்புறீங்க. ஒன்று சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கும், சாகிற நிலமையில இருப்பான். ஆனால் இன்னொரு பக்கம் வந்தால் கஞ்சா புழக்கம் அதிகமாக ஓடும். ம் இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்க. இது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். இது சொல்லப்போனால் இந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் என்ன தான் சொல்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால மாற்றம் நமக்கு வேணும். இந்த தேர்தலில் வந்து முப்பத்தொம்போது சீட்டு ஏற்கனவே வாங்கி ஒன்றும் செய்ய போகிறதே இல்லை, ஒன்றும் செஞ்சதும் இல்லை. ஆனால் இதுக்கு அடுத்து மோடி கவர்மெண்ட்ட வந்து நீங்கள் ஒரே ஒரு தடவை நீங்கள் கொடுத்து பாருங்கன்னு தான் கேட்டுக்கொள்கிறேன் மக்களை. ஏன்னா மெயினாக வந்து போக்குவரத்து துறையில் வந்து நான் ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். போக்குவரத்து துறை எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். மலையிலேருந்து வரும்போது டயர் ஒரு பக்கம் கலண்டு ஓடுது, இன்னொரு பக்கம் வந்து பிரேக்கு இதாகுது, பிரேக் ஆகி வண்டி ஒரு பக்கம் போகுது, சேஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதாவது பாடி ஒரு பக்கம் போகுது, சேஸ் ஒரு பக்கம் போகுதுன்னு ஏற்கனவே நான் நிறையா வீடியோ போட்டிருந்தேன். நான் இந்த வீடியோவில் எனக்கு இந்த நியூஸ் பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ கோவம். அது என்ன சென்னைக்கு மட்டும் உங்களுக்கு அப்படி என்ன? சென்னை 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 தான் தமிழ்நாட்டில் இருந்த சென்னைன்ற ஒரே ஊர் மட்டும் தான் இருக்கா? வேறு எந்த ஊருமே இல்லையா? கீழே எவ்வளோ ஊர் இருக்கே, அவங்களாம் மனுஷனா தெரியாது. இங்கே என்னடானா பஸ்ஸில் வந்து இது இல்லை, பிரேக் இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து என்ன சொல்கிறாங்க, ப்ரேக் டவுன் சொல்லி சொல்கிறாங்க. பிரேக் டவுன்னா என்னது? வண்டிக்குள்ளே ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருந்தால் தான் வண்டிக்கு ப்ரேக் டவுன் சொல்லுவாங்க. ஆனால் டீசல் அது போடுற மெயினான சாப்பாடே இல்லாமல் வண்டி ரோட்டில் நின்றுட்டு இருக்கு. அனாதையாக வண்டி ரோட்டில் நின்றுட்டு இருக்கு. ஆனால் அங்கே என்னடானா சென்னையில் என்னடானா அந்த கேளிக்கையை பார்க்க போகிறதுக்கு ஃப்ரீ பஸ்ஸு. ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. தயவு செஞ்சு இனியாவது தமிழ்நாட்டு மக்கள் திருந்திங்கன்னு நம்பி கேட்டுக்கொள்கிறேன் மக்களை. நன்றி, வணக்கம்.